Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் நிறைய டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர்லையும் பார்க்க போகிறோம். நியூ இயர் ஆஃபரில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் அந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாகவே ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆஃபர் வீடியோஸ் எப்போவுமே நம்ம சேனலில் ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸில் ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஆஃபர் ப்ரைஸஸ்லையும் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரைஸ் சேலஞ்சில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ட்ரெஸ்ஸஸ், ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லாத்துலேயும் புக் பண்ணுறத விட எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக கொடுக்க முடியுமோ பெஸ்ட்டு குவாலிட்டியில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். எந்த ஷாப் போனாலும் இந்த இதே சேம் குவாலிட்டி உங்களுக்கு இதை விட டபுள் ப்ரைஸ் தான் சொல்லுவாங்க. நம்ம கொடுக்குற எந்த கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், கேரளா டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸை விட எல்லாமே வந்து டபுள் ப்ரைஸ் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து நீங்கள் டைரெக்டாக மேனுஃபேக்சர்கிட்ட வாங்கினா கூட அந்த ப்ரைஸ் வராது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சஸ் தான் கொடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து கம்மியாக ஆஃபரில் கொடுக்குறனால டக்கு டக்குன்னு புக் ஆயிடும். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்காக தான் கேஷ் ஆன் டெலிவரி. ஏன்னா ஆன்லைன் பேமெண்ட்னா உங்களுக்கு டூ த்ரீ ரெண்டு அல்லது மூணு நாளுக்குள்ளே ரிசீவே ஆயிரும் பார்சலே. கேஷ் ஆன் டெலிவரியில் டிஸ்பேச் பண்ணுறதுக்கே த்ரீ டேஸ் டைம் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெலிவர்ட் ஆகிறதுக்கு ஒன் வீக் ஆகும். Maximum four days five days மேலே தான் உங்களுக்கு ரீச் ஆகும். அதனால முடிஞ்ச அளவு எல்லாரும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணி உங்கள் ப்ராடக்ட்டை சீக்கிரம் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கிவ்அவே கிஃப்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் நம்ம எல்லா வீடியோஸ்க்கும் கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த கிவ்அவே கிஃப்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஐம்பொன் அட்டிகை தான் நம்ம இந்த வீடியோக்காக கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். சூப்பரான நல்ல கொஞ்சம் பெரிய பெண்டன்ட் இது. பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெண்டன்ட்டாக வரும். எல்லாமே பேக் செயின் ஜாயின் பண்ணி தான் வரும். ஓகேங்களா? எல்லா அட்டிகைக்குமே வந்து வித் பேக் செயினோட தான் வரும். நம்ம காமிக்கிறப்ப வந்து ஒன்று சில கலெக்ஷன்ஸ் வந்து பேக் செயின் இல்லாமல் காமிப்போம். இன்னும் டிஸ்பேச் பண்ணும்போது அந்த செயின்ஸ் வந்து அட்டாச் பண்ணி டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே வித் பேக் செயினோட தான் வரும். நீங்கள் இது மட்டும் வரும்னு பயப்பட வேண்டாம். எல்லாமே பேக் செயினோட சேர்த்து அனுப்பிடுவோம். இது பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் இதுதான். சூப்பரான ஒரு அட்டிகை. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி சேல் பண்ணுறது. சூப்பரான ஒரு ஐம்பொன் அட்டிகை கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பிக்கர் மூலமாக செலக்ட் பண்ணி நீங்கள் வின்னராக இருக்கலாம். யார் வேணாலும் வின்னர் ஆகலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு, ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ரெகுலராக வாட்ச் பண்ணுற எல்லாருக்குமே வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரெகுலராக நம்ம வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வி இந்த கிஃப்ட்டை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா சிம்பிளாக இருக்கும். வெரி சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, கொஞ்சம் ஸ்மால் சைஸான ஒரு பென்டென்ட் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அந்த ஸ்டோன்ஸே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெம்பு ஸ்டோன் வச்சு வந்தால் எந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best offer just two fifty மட்டும்தான். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி சேல் பண்ணுறது. ஜஸ்ட் நியூ இயர் ஆஃபரில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இந்த மாதிரி சூப்பரான சேம் அதே பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் டிசைனு அப்படி ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு எந்த மாதிரி உங்களுக்கு இருக்குமோ சேம் அதே மாதிரி கோல்டு பேட்டர்னில் வர மாதிரி டிசைன்ஸ் தான் கோல்டில் வியர் பண்ண மாதிரியே இருக்கும். ஃபீல் சூப்பராக இருக்கும். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஐம்பொன் அட்டிகை தான். செயின் அட்டிகையிலே வந்து கொஞ்சம் சின்ன டாலர், இந்த மாதிரி நார்மல் சைஸ் டாலர். இது சின்ன ஸ்மால் சைஸ் டாலர் கிடையாது, நார்மல் சைஸ் டாலர். நார்மலாக எல்லாரும் வியர் பண்ணக்கூடிய மாடல். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு செயின் மாடல் வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன். பேக் செயினோட வந்து எல்லா டிசைன்ஸுமே பேக் பேக் செயினோட வந்து ஒரு சில டிசைன்ஸில் வந்து அட்டாச் பண்ணி இருக்கும். ஒரு சில எல்லாத்தையுமே நம்ம தனியாக தான் டிஸ்பேச் பண்ணும்போது கண்டிப்பாக அட்டாச் பண்ணி அனுப்பிடுவோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபருங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எல்லா சேனலும் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வரலாம். Just three fifty plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்டின் மாடலில் செயின் பேட்டர்ன் வந்துடும். பென்டென்ட் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பென்டென்ட்டு, நல்ல பெரிய சைஸாக அந்த ஸ்டோன்ஸ் குவாலிட்டி இப்போ எல்லாருமே இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் ரொம்ப லைக் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பென்டென்ட்டு. இந்த இடத்துல ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் ஸ்டோனு, மேலேயும் ஒரு ப்ளூ கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு காம்பினேஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாடல். டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே இனிமேல் எல்லாமே ஃபெஸ்டிவல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just four double nine plus shipping. இதெல்லாம் five ninety six fifty sale பண்ணுறாங்க. நம்ம just four nine double nine தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் வந்துடும். மேலே ரூபி ரூபி அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி உங்களுக்கு நல்ல கொஞ்சம் பெரிய பென்டென்ட் வச்சு சூப்பரான ஒரு கலெக்ஷன். வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி அட்டிகை மாடல் ஸ்டோன்ஸ் வச்சு மாற மாடல்ஸ் எல்லாமே அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். வியர் பண்ணும்போது உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. கோல்டுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. ரியல் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் வியருக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரான ஒரு கேரண்டீடு உள்ள collections. Four double nine plus shipping. நீங்கள் micro sorry forming one gram forming ஆகாரம் நெக்லஸ் சூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப லைஃபும் உங்களுக்கு வரும். நல்லா நீங்கள் யூஸ் பண்ணலாம். சேம் அந்த ட்ரெடிஷ்னல் லுக்லேயும் உங்களுக்கு இருக்கும். சூப்பரான ஒரு collection. Four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன்லேயே அந்த ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு கலர் மாறி மாறி வரும். அந்த ஸ்டோன் கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரே ஒரு ப்ளூ கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பார்க்க நல்ல பார்வையாகவும் இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். அட்டிகை மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸும் four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் மட்டும் வந்துடும். இங்கேயே ரூபி கலர், இங்கேயே ரூபி கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் எல்லாமே வந்து செக் பண்ணி அனுப்பிடுவோம். இந்த ட்ராப்ஸாக இருக்கட்டும், இந்த ஸ்டோன்ஸு இல்லாத ஸ்டோன்ஸு, கீழே தொங்குற ட்ராப்ஸ் எல்லாமே டிஸ்பேச் பண்ணும்போது கிளியராக செக் பண்ணி அனுப்பிடுவாங்க. எந்த டேமேஜ் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். கண் டேமேஜ் எதுவாக இருந்தாலும் நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஓப்பனிங் வீடியோ மட்டும் கண்டிப்பாக எடுத்துருங்க. எந்த பார்சல் வாங்கினாலும் ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒன் மினிட்லாம் டைம் ஆகும். ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வீடியோ அனுப்பி நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி நீங்கள் எது வேணாலும் ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். Just four double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் க்ரீன் அட்டிகை தான். சூப்பரான ஒரு full green stone, ever green stone சூப்பராக இருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்து இந்த green full green full ruby ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக வந்த கலெக்ஷன்ஸ் தான் இது. ஃபுல் க்ரீனில் வேணுங்கிறவங்க நீங்கள் கான்ட்ராஸ்டாக இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு இதுக்கு லைட் கலர் ட்ரெஸ்ஸஸ்க்கு இந்த மாதிரி டார்க் கலர் ஸ்டோன்ஸ் வேர் பண்ணலாம். லைட் க்ரீனுக்கு இந்த மாதிரி டார்க் க்ரீன் வேர் பண்ணலாம். இந்த மாதிரி இப்போ டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. ஃபுல் க்ரீனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five double nine plus shipping. இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆஃபரில் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன்ட் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். பெண்டன்ட் மட்டும் நீங்கள் கிளியராக பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த பெண்டன்ட் மட்டும் லைட்டாக அந்த டிசைன்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே ஃபுல் க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டன்ட் வந்து இந்த டிசைனில் வரும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அட்டிகை டிசைன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு டிசைன்லேயும் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால வேணுங்கிறவங்க உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. Five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து சூப்பரான ஒரு பெண்டன்ட் பாருங்கள். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பெண்டன்ட் தான். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன், நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும் இந்த பெண்டன்ட்டும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் எவ்வளோ சூப்பரான நல்ல ஒரு ப்ராடான நெக் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக தான் வருது. இந்த அளவுக்கு இதோட நெக் போர்ஷன் வருது. கழுத்துக்கு பத்துமா பத்தாதான் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. நல்ல பெரிய நெக்காக இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு ப்ராடாக தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best offer just seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு அட்டிகை மாடல் தான். கீழே நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட் இது. இது கீழே பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸாக வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அப்படியே ரியல் கோல்டு எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி வரும். ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே ஒயிட்டு. இந்த இடத்துல ரூபி ஸ்டோனு, இங்கே வந்து ஒரு ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே கோ வியர் பண்ணால் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். நெக் போர்ஷனும் அதே மாதிரி நல்ல பெரிய நெக் போர்ஷன் வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாகவும் வந்துடும். நீங்கள் ஹேண்டி கேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு சின்ன பாக்ஸில் நீங்கள் இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி போட்டு வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது கோல்டே தோற்று போயிடும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி கோல்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்க, அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு ஈக்குவலாக அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best best offer eight double nine plus shipping. நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா first quality stones, second quality கிடையாது. இந்த ஸ்டோன் ஐம்பொன் ஸ்டோன்ஸ் அட்டிகையிலே பார்த்தீங்கன்னா மூணு குவாலிட்டி வருது. நம்ம கொடுக்குறது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலாம் கிடையாது. அந்த ஸ்டோன்ஸ் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் வர மாதிரியே இருக்கும். Just eight double nine plus shipping. Next same அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு டிசைன் சேஞ்ச் ஆகும். கீழே பென்டென்ட்டும் நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட் வந்துடும். சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துடும். இது வந்து ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். ஃபுல்லாக ஒயிட்டு ரூபி மட்டும் இருந்தால் போதும், மல்டி கலர்ஸ் வேணாம், கலர் கலராக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே அழகு தான். மல்டி கலரை வியர் பண்ணும்போது அது ஒரு அழகாக தெரியும். எல்லாமே வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸ்டோன்ஸ்லாம் வந்து அங்கங்கே தான் உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் ஸ்டோனும் ரூபி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்கனால ரொம்ப உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. இதோட ப்ரைஸும் eight double nine plus shipping. சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே இந்த பென்டன் டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சேம் அதே டபுள் லைன் அட்டிகையிலேயே ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வந்துடும். இந்த பென்டன் டிசைன் மாறி வரும். இப்போ எல்லாமே குவாலிட்டி எல்லாமே சேம் தான். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் eight double nine plus shipping, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்கள். அடுத்து வந்து நல்ல ஒரு ப்ராடான ஒரு அட்டிகை மாடல், நல்ல பெருசாக நல்ல ஒரு சோக்கர் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். சோக்கர் டைப்பில் வேர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். கீழே பென்டென்ட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சோக்கர் டைப்பில் கீழே அங்கங்கே ஒவ்வொரு ட்ராப் மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக நல் எல்லாருமே பொங்கலுக்கு நியூ இயர்க்குலாம் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணுவீங்க. அதுக்கு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ஜுவல்லரிஸ் வேர் பண்ணும்போது இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் மட்டும்தான், எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மினி ஹாரம் டைப் தான். இந்த மாதிரி மினி நெக்லஸ் மாதிரி கழுத்தை ஒட்டி வேண்டாம், இந்த மாதிரி வேணுங்கிறவங்க அட்டிகை மாதிரி யூஸ் பண்ண வேணாம், அந்த மாதிரி கொஞ்சம் செயின் டைப்பில் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மினி ஹாரம், மிட் ஹாரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் பேக் செயின் வந்துடும். எக்ஸ்ட்ரா பேக் செயின் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். கீழே பாருங்கள், உங்களுக்கு பெண்டன்ட்டும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. சைடில் உங்களுக்கு சூப்பரான செயின் பேட்டர்ன் மினி ஹாரமில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஒரு பீஸ் வியர் பண்ணாலே போதும், நல்ல கிராண்ட் லுக்கில் சூப்பரான எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு மிடில் ஹாரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best offer price just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே மிட் மிடில் ஹாரம்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. நிறைய பேர் வந்து ஃபுல் ஒயிட்டு தான் வேணும், நீட்டாக இருக்கணும், வேறு கலர்ஸ் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் மட்டும்தான் ரொம்ப நீட்டாக ஒயிட் மட்டும் வியர் பண்ணணும்னு நினைப்பீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிடில் ஹாரமாக வியர் பண்ணிக்கலாம். வித் பேக் செயினோட வந்துடும். Just nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சோக்கர் டைப்பில் நல்ல ஒரு ப்ராடான ஒரு டைப்பு. இது வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளாக வரும். அதில் ஒரு ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். கீழே பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் பெரிய சைஸ் பென்டென்ட். ஒரு அட்டிகை மட்டும் நீங்கள் வேர் பண்ணிங்கனாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். கீழே ஒரு டாலர் செயின், ஒரு அட்டி, இந்த அட்டிகை ப்ளஸ் கீழே ஒரு டாலர் செயின் வேர் பண்ணிங்கனாலே போதும், அவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு ப்ராடான ஹெவியான ஒரு கலெக்ஷன். ஒரு best best offer price. Thousand five hundred sale பண்ண பீஸு ஜஸ்ட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான், ஆயிரத்தி நூறுரூபா மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப் போனாலும் கண்டிப்பாக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான, அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்ன்னு கேளுங்க, இன்னுமே வந்து த்ரீ தௌசண்ட் மேலே சொல்லுவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி சோக்கர் டைப்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்டின் ஷேப்பில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன், நல்ல ஒரு பெரிய பென்டென்ட்டோட வந்துடும். ஃபுல்லாக மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோடு நீங்கள் வேர் பண்ணும்போது நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி வேர் பண்ணும்போது நல்ல கிராண்டாகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். Just thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சோக்கர் டைப்பு தான். நல்ல ப்ராடான சோக்கர் டைப்பு, பென்டென்ட் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் சோக்கர் டைப்பில் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நிறைய ரிசப்ஷன் வியர்ஸ் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ப்ராட் லுக்கில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் thousand hundred plus shipping, best offer price ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சோக்கர் டைப் தான். ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே கீழே ட்ராப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வர மாதிரியே ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
ஏன்னா வியர் பண்ணாலும் அந்த கோல்டு இல்லைன்ற மாதிரி ஃபீலே வராது. அந்த மாதிரி லுக் வைஸ் எல்லாமே வந்து இந்த ஸ்டோன் குவாலிட்டி, ஸ்டோன் ஷைனிங் எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். Just thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கோல்டுக்கு ஈக்குவலாக அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணால் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.